வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ டூ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Coromandel International. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. பொதுவாக இவங்க வந்து agri agricultural and fertilisers product அப்படிங்கிறதுனால இப்போ இந்த செப்டம்பர், டிசம்பர் அண்டு மார்ச் குவார்ட்டருக்கெலாம் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இது வந்து சீசனல் சைக்கிள்ங்கிறதுனால நம்ம சொல்கிறோம். இவங்க எப்படி அதை இந்த தடவை பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் நியூட்ரல்னு சொல்லியிருக்காங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி அறநூற்றி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். One year beta score point நைன்கிறதுனால normal வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே குவார்டர்லி ஃபோ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃப்ளாட் ஆயிடுச்சு. சார், இப்போ இபிஎஸ் உடைய ஆனுவலைஸ்டு ஃபோர்காஸ்ட் பார்த்தோம்னா ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்து ரூபாய்க்கு மேலே இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இந்த மன்சூன் பீரியட், அந்த மழை காலங்கள், விதை விவசாயத்துக்கான காலங்கள் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு இந்த செப்டம்பர் குவார்டர் நல்லா வந்திருக்கு. டிசம்பர் குவார்டர் நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். பாப்போம் இவங்களுடைய எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கன்னு. இபிஎஸோட டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா எண்பத்தி ஒன்று புள்ளி நாலுன்னு இருக்கு. போன குவார்டர் காட்டில் அஞ்சு ரூபா கூட தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
எம்எஃப் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் பதிமூணாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பது புள்ளி மூணாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினாலு புள்ளி நாலாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி முப்பது, ஃபேர் ப்ரைஸ் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி எண்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. ஸோ இப்போ ரெண்டு புள்ளி எண்பத்தி அஞ்சுங்கிறதுனால எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபியும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் குறையுதோ, இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ, அப்படி இல்லைன்னா டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வருதோ, இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த சூழலில் வந்து இவன் செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், நம்மளுடைய அசியம் அசம்ஷனில் செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸையும் கடந்திருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக ஆஃப்வே ஏதாவது அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு ஒரு ஆஃப்வே போக போறானா, இல்லாட்டி இந்த இடத்துல இருந்து எதுவும் கரெக்ஷன் எடுக்க போறானாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போ இவங்களுடைய நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூமெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய லெவல் எண்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபது புள்ளி முப்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நார்மலாக சீசன் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க இதை காட்டிலும் கூடவே எடுக்கலாம். பட் நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இப்படி தான் இருக்கு. இதோட நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸி எக்ஸிட் ஆக போகிற பதினேழு புள்ளி நாற்பதோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. இதுலேருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லுவோம்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுமானா சந்தேகத்துக்குரியதுன்னு பார்ப்போம். ஆனால் இப்போ நமக்கு கியூ டூ வரைக்கும் ரிசல்ட் வந்துட்டதுனால கியூ டூவையும் சரி குமுலேட்டிவ் ஆவரேஜையும் சேர்த்து நம்ம கம்பைன் பண்ண வேண்டிய சூழலில் இருக்கிறோம். கியூ டூ இருபத்தி ஏழு புள்ளி முப்பது எடுத்திருக்கிறான், குமுலேட்டிவ் ஆவரேஜ் இருபத்தி ரெண்டு புள்ளி எடுத்திருக்கிறான். இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கு. அப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இந்த இடத்துல கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது முன்னாடி வந்து உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம், இப்போ உடைக்கிறது சந்தேகமாயிருது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிற சூழலில் நமக்கு வந்து இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது சந்தேகத்துக்குரியதாகவும் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு இப்போ டர்ன் ஆயிருக்கு. ஸோ இப்போ பார்ப்போம் நமக்கு இவங்க ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம இங்கே சார்ட்டில் பார்க்கும்போது ஆர் ஒன்லேருந்து ஆர் டூ வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் சப்போஸ் கரெக்ஷன் லீட் எடுத்தான்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம எடுத்து பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம வந்து ஆர் ஒன் அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆர் டூ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு.
ஸோ இப்போ இப்போ இவன் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு பார்த்தோம்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைச்சிட்டு திருப்பி டபக்குன்னு மேலே ஏறிக்கிட்டான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கல, ஆர் டூவோட அப்படியே நின்றுக்கிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ வந்து ஒரு டோஜி மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கிறான். இப்போ நமக்கு வந்து இங்கே பார்த்த மாதிரி ஆக்சுவல் ரிசல்ட் வந்து இது குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் கம்மியாக எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அப்படி கரெக்ஷன் வந்துச்சுன்னா ஆர் ஒன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஸோ இப்போ இந்த இதை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது, இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியருடைய ஒரு ஹை அப்படின்னு வச்சுக்கிறோம். அதுலேருந்து சப்போஸ் அதையும் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இதோட மிட் பாயிண்ட், அதாவது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கரெக்ஷன் இப்போ லீடு எடுக்க போகிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு நம்ம சொன்ன மாதிரி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சீசனுங்கிறதுனால அடுத்த குவார்ட்டருக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக சப்போர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் எய்தர் மேலே வந்து போகிறதுக்கு மேலே கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு போகலாம். இல்லை பாசிட்டிவாக சப்போர்ட் பண்ணாமல் பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுதான் நமக்கு இப்போ இருக்கிறது. ஸோ அதனால இப்போ வந்து நமக்கு இந்த குவார்ட்டருக்கு வந்து இந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஆர் டூ வரைக்கும் ஷண்டிங் அடிச்சுக்கிட்டே இருக்க போகிறானா, இல்லை ஆர் ஒன் வரைக்கும் கரெக்ஷன் வந்துட்டு எகைன் திருப்பி ஆர் ஒன் எம்பி மிட் பாயிண்ட்டுங்கிற ஷண்டிங் அடிக்க போறானாங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.